நுரையீரலின் வேலை. ஒன்று. சுவாசம். நாம் சுவாசிக்கும் போது ஆக்சிஜனை உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. இரண்டு. ஆக்சிஜன் பரிமாற்றம். நுரையீரலில் உள்ள நுண்ணிய காற்று பைகளான ஆல்வியோலியில் இரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை நுரையீரலுக்குள் செலுத்தி, அங்கிருந்து ஆக்சிஜனை இரத்தத்தில் செலுத்தி, உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை வழங்குகிறது. மூன்று. உடலுக்கு தேவையானவற்றை வழங்குதல். நுரையீரல்கள் உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை வழங்கி, கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதன் மூலம் உடலின் செயல்பாடுகளை சீராக வைத்திருக்க உதவுகிறது. மற்றும் நான்கு. கழிவுப் பொருட்களை நீக்குதல். உடலிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதன் மூலம் கழிவுப் பொருட்களை நீக்குகிறது. நுரையீரல் சுவாச மண்டலத்தின் ஒரு முக்கிய உறுப்பு ஆகும், இது உடலின் செயல்பாடுகளுக்கு மிகவும் இன்றியமையாதது. பெருங்குடலின் முக்கிய வேலைகள். ஒன்று. நீரை உறிஞ்சுதல். சிறுகுடலில் இருந்து வரும் உணவில் உள்ள நீரை உறிஞ்சி, உடலை நீரிழப்பில் இருந்து பாதுகாக்கிறது. இரண்டு. கழிவுகளை சேகரித்தல். செரிமானமான பின் மீதமுள்ள கழிவுப் பொருட்களை மலமாக சேகரிக்கிறது. மூன்று. வைட்டமின்கள் உற்பத்தி. பெருங்குடலில் உள்ள பாக்டீரியாக்கள் சில வைட்டமின்களை உற்பத்தி செய்கின்றன. மற்றும் நான்கு. மலத்தை வெளியேற்றுதல். மலத்தை மலக்குடலுக்கு நகர்த்தி ஆசனவாய் வழியாக வெளியேற்ற உதவுகிறது. சுருக்கமாக, பெருங்குடல் செரிமான அமைப்பில் ஒரு முக்கிய உறுப்பாகும், இது நீரை உறிஞ்சுதல், கழிவுகளை சேகரித்தல் மற்றும் வைட்டமின்களை உற்பத்தி செய்தல் போன்ற பல முக்கிய செயல்பாடுகளை செய்கிறது. வயிற்றின் முக்கிய வேலைகள். ஒன்று. செரிமானம். வயிறு ஒரு முக்கிய செரிமான உறுப்பு ஆகும். இது உணவை உடைத்து, செரிமானத்திற்கு தேவையான நொதிகளை சுரக்கிறது. இரண்டு. ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுதல். செரிமானமான உணவிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவது, சிறு குடலுக்கு உணவை அனுப்புவது வயிற்றின் மற்றொரு முக்கிய வேலை. மூன்று. உடல் இயக்கங்களுக்கு உதவுதல். வயிற்று தசைகள் உடலில் இயக்கங்களை எளிதாக்குகின்றன. மேலும், வயிற்று தசைகள் உடல் தோரணையை பராமரிக்க உதவுகின்றன. நான்கு. உறுப்புகளின் செயல்பாட்டிற்கு உதவுதல். வயிற்று தசைகள் இரைப்பை, மண்ணீரல், கணையம் போன்ற பிற உறுப்புகளின் செயல்பாட்டிற்கும் உதவுகின்றன. மற்றும் ஐந்து. நச்சுக்களை வெளியேற்றுதல். சில நேரங்களில் வயிறு நச்சுக்களை வெளியேற்றவும் உதவுகிறது. சுருக்கமாக, வயிறு செரிமானம், ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுதல், உடல் இயக்கங்களுக்கு உதவுதல், பிற உறுப்புகளின் செயல்பாட்டிற்கு உதவுதல் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுதல் போன்ற பல முக்கியமான வேலைகளைச் செய்கிறது.
மண்ணீரலின் முக்கிய வேலைகள். ஒன்று. இரத்தத்தை வடிகட்டுதல். பழைய மற்றும் சேதமடைந்த இரத்த அணுக்களை பிரித்தெடுத்து அகற்றுதல். இரண்டு. தொற்றுநோய்க்கு எதிராக போராடுதல். வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. மூன்று. இரத்த சேமிப்பு. உடலில் தேவையான போது இரத்தத்தை சேமித்து வைத்து தேவைப்படும் போது வெளியிடுகிறது. மற்றும் நான்கு. நிணநீர் மண்டலத்தின் பங்கு. நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாக தொற்று நோயை எதிர்த்து போராட உதவுகிறது. மண்ணீரல் இல்லாமல், உடலால் இரத்தத்தை சுத்திகரிப்பதில் சிக்கல்கள் ஏற்படலாம், மேலும் நோய்த்தொற்றுகள் எளிதில் தாக்கலாம். எனினும், மண்ணீரல் இல்லாமல் ஒரு நபர் வாழ முடியும், ஆனால் தொற்று அபாயம் அதிகம். இதயம் ஒரு தசை உறுப்பு, இது நான்கு அறைகளை கொண்டது. ஒன்று. வலது ஏட்ரியம். உடலிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த இரத்தத்தை பெற்று, வலது வென்ட்ரிக்கிளுக்கு அனுப்புகிறது. இரண்டு. வலது வென்ட்ரிக்கிள். வலது ஏட்ரியத்திலிருந்து இரத்தத்தை பெற்று, நுரையீரலுக்கு பம்ப் செய்கிறது. மூன்று. இடது ஏட்ரியம். நுரையீரலில் இருந்து ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை பெற்று, இடது வென்ட்ரிக்கிளுக்கு அனுப்புகிறது. மற்றும் நான்கு. இடது வென்ட்ரிக்கிள். இடது ஏட்ரியத்திலிருந்து இரத்தத்தை பெற்று, உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் பம்ப் செய்கிறது. இதயத்தின் சுருக்கம் மற்றும் தளர்வு மூலம் இந்த இரத்த ஓட்டம் நிகழ்கிறது. இதயத்தின் வேலைகளை சுருக்கமாக கூறினால். ஒன்று. இரத்தத்தை பம்ப் செய்தல். ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை சுமந்து செல்லும் இரத்தத்தை உடல் முழுவதும் கொண்டு செல்லுதல். இரண்டு. இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துதல். இதயத்தின் நான்கு அறைகளின் சுருக்கம் மற்றும் தளர்வு மூலம் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்தல். மற்றும் மூன்று. கழிவுப் பொருட்களை அகற்றுதல். இரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற கழிவுப் பொருட்களை நுரையீரலுக்கும் பிற உறுப்புகளுக்கும் அனுப்புதல். சிறுகுடலின் முக்கிய வேலைகள். ஒன்று. ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுதல். சிறுகுடல் உணவில் உள்ள முக்கிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி குருதி ஓட்டத்தில் செலுத்துகிறது. இரண்டு. செரிமானம். சிறுகுடல் செரிமான நொதிகளை சுரந்து உணவை உடைத்து செரிமான செயல்முறையை எளிதாக்குகிறது. மூன்று. நீரை உறிஞ்சுதல். சிறுகுடல் உணவில் உள்ள நீரை உறிஞ்சி உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. நான்கு. பித்த அமிலங்களை உறிஞ்சுதல். பித்த அமிலங்கள் கல்லீரலால் உற்பத்தி செய்யப்பட்டு கொழுப்பை செரிக்க சிறுகுடலில் சேர்க்கப்படுகின்றன. ஐந்து. நோய் எதிர்ப்பு அமைப்பு. சிறுகுடல் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாக செயல்பட்டு உடலை நோய்த்தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கிறது. மற்றும் ஆறு. ஹார்மோன்களை சுரத்தல். சிறுகுடல் ஹார்மோன்களை சுரந்து செரிமான செயல்முறையை ஒழுங்குபடுத்துகிறது.
சிறுகுடலின் மூன்று பகுதிகள். ஒன்று டியோடெனம், ஸ்ஹீஆர் ஸ்ஹீ சாங். சிறுகுடலின் முதல் பகுதி. இங்கு உணவுடன் பித்தநீர் மற்றும் கணைய சாறு கலக்கிறது. இரண்டு ஜெஜூனம், கோங் சாங். சிறுகுடலின் நடுப்பகுதி. இங்கு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுகின்றன. மற்றும் மூன்று இலியம், ஐ சாங். சிறுகுடலின் கடைசி பகுதி. இங்கு வைட்டமின் பி பன்னிரண்டு, பித்த அமிலங்கள் மற்றும் மீதமுள்ள ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுகின்றன. சிறுநீர் பைக்கான முக்கிய வேலைகள். ஒன்று சிறுநீரை சேகரித்தல். சிறுநீரகங்களிலிருந்து சிறுநீர்ப்பைக்கு சிறுநீர் வருகிறது, அது சிறுநீர்ப்பையில் சேமிக்கப்படுகிறது. இரண்டு சிறுநீரை சேமித்தல். சிறுநீர் பையானது சிறுநீரை ஒரு குறிப்பிட்ட அளவு வரை சேமித்து வைக்க முடியும், மேலும் அது நிரம்பியவுடன் சிறுநீர் கழிக்கும் உணர்வு ஏற்படுகிறது. மூன்று சிறுநீரை வெளியேற்றுதல். சிறுநீர் பையானது சிறுநீரை சிறுநீர் பாதை வழியாக வெளியேற்றுகிறது. மற்றும் நான்கு சிறுநீர்ப்பை தசைகளின் கட்டுப்பாடு. சிறுநீர்ப்பையின் தசைகள் சிறுநீரை சேமிக்கவும் வெளியேற்றவும் உதவுகின்றன, மேலும் இந்த தசைகளின் கட்டுப்பாடு மூளையால் கட்டுப்படுத்தப்படுகிறது. சிறுநீர் பையில் ஏற்படும் பிரச்சனைகள். சிறுநீர் பையில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படலாம், அவற்றில் சில. ஒன்று சிறுநீர் பாதை நோய் தொற்று யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் உத்தி பாக்டீரியாக்கள் சிறுநீர் பாதையில் நுழைந்து நோய்த்தொற்றை ஏற்படுத்தும். இரண்டு சிறுநீர் அடங்காமை யூரினரி இன்கான்டினன்ஸ் சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாமல் போவது. மூன்று சிறுநீர்ப்பை கற்கள் பிளாடர் ஸ்டோன்ஸ் சிறுநீர்ப்பையில் கற்கள் உருவாவது. மற்றும் நான்கு சிறுநீர்ப்பை புற்றுநோய் பிளாடர் கேன்சர் சிறுநீர்ப்பையில் புற்றுநோய் செல்கள் உருவாவது. சிறுநீரகத்தின் முக்கிய வேலைகள். ஒன்று இரத்தத்தை வடிகட்டுதல். சிறுநீரகங்கள் இரத்தத்தை வடிகட்டி உடலில் இருந்து கழிவுகளை நீக்குகிறது. இரண்டு திரவ அளவை சமநிலைப்படுத்துதல். சிறுநீரகம் உடலில் உள்ள திரவ அளவை சமநிலையில் வைக்க உதவுகிறது. மூன்று இரத்த அழுத்தத்தை சீராக்குதல். சிறுநீரகம் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுகிறது. நான்கு எலக்ட்ரோலைட் அளவை பராமரித்தல். சிறுநீரகம் உடலில் உள்ள எலக்ட்ரோலைட் அளவை பராமரிக்க உதவுகிறது. ஐந்து இரத்த சிவப்பணு உற்பத்திக்கு தேவையான ஹார்மோன்களை வெளியிடுதல். சிறுநீரகம் இரத்த சிவப்பணு உற்பத்திக்கு தேவையான ஹார்மோன்களை வெளியிடுகிறது. மற்றும் ஆறு உடல் சீரான நிலையை பராமரித்தல். உடலில் உள்ள அமில கார சமநிலையை பராமரித்தல், அயனிகளின் செறிவை பராமரித்தல், நீர் சமநிலையை பராமரித்தல், இரத்த அழுத்தத்தை பராமரித்தல் மற்றும் கழிவுகளை வெளியேற்றுதல் போன்றவற்றின் மூலம் சிறுநீரகம் உடலின் சீரான நிலையை பராமரிக்கிறது.
சிறுநீரகம் சரியாக வேலை செய்யாவிட்டால் உடல்நலக் குறைபாடுகள் ஏற்படலாம். எனவே, சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பெரிகார்டியத்தின் முக்கிய வேலைகள். ஒன்று. பாதுகாப்பு. பெரிகார்டியம் இதயத்தை உராய்வு மற்றும் அதிர்ச்சிகளில் இருந்து பாதுகாக்கிறது. இரண்டு. இட அமைவு. பெரிகார்டியம் இதயத்தை அதன் சரியான இடத்தில் வைத்திருக்க உதவுகிறது. மற்றும் மூன்று. இதயத்தின் இயல்பான செயல்பாடு. பெரிகார்டியத்தில் உள்ள திரவம் இதயம் சுருங்கி விரியும் போது உராய்வை குறைக்கிறது, இதனால் இதயம் சீராக வேலை செய்ய உதவுகிறது. பெரிகார்டியத்தின் செயல்பாட்டில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால், அது பெரிகார்டிடிஸ் பெரிகார்டைட்டிஸ் எனப்படும் இதய உறை வீக்கமாக இருக்கலாம். பித்தப்பையின் வேலைகளை சுருக்கமாக பார்ப்போம். ஒன்று. பித்தத்தை சேமித்தல். கல்லீரலால் உற்பத்தி செய்யப்படும் பித்தத்தை பித்தப்பை சேமித்து வைக்கிறது. இரண்டு. பித்தத்தை வெளியிடுதல். கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது பித்தப்பை பித்தத்தை சிறுகுடலுக்கு வெளியிடுகிறது. மற்றும் மூன்று. செரிமானத்திற்கு உதவுதல். பித்தம் கொழுப்பு உணவுகளை செரிக்கவும் அவற்றை உறிஞ்சவும் உதவுகிறது. சுருக்கமாக, பித்தப்பை கொழுப்பு செரிமானத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கல்லீரலின் முக்கிய வேலைகள். ஒன்று. இரத்தத்தை வடிகட்டுதல். கல்லீரல் உடலுக்குள் செல்லும் இரத்தத்தை வடிகட்டி, நச்சுப் பொருட்கள் மற்றும் கழிவுகளை நீக்குகிறது. இரண்டு. நச்சு நீக்கம். உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை நீக்கி, அவற்றை தீங்கு விளைவிக்காத பொருட்களாக மாற்றுகிறது. மூன்று. பித்த உற்பத்தி. செரிமானத்திற்கு உதவும் பித்தத்தை கல்லீரல் உற்பத்தி செய்கிறது, இது உணவில் உள்ள கொழுப்புகளை உடைக்க உதவுகிறது. நான்கு. புரத உற்பத்தி. இரத்த உறைதல் காரணிகள் மற்றும் பிற முக்கியமான புரதங்களை கல்லீரல் உற்பத்தி செய்கிறது. ஐந்து. வளர்சிதை மாற்றம். கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புகள் மற்றும் புரதங்களின் வளர்சிதை மாற்றத்தில் கல்லீரல் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆறு. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல். இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க கல்லீரல் உதவுகிறது. மற்றும் ஏழு. வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை சேமித்தல். கல்லீரல் வைட்டமின்கள் ஏ, டி, இ, கே மற்றும் தாதுக்களை சேமித்து வைக்கிறது. கல்லீரல் உடலின் ஒரு முக்கிய உறுப்பு ஆகும், இது பல முக்கியமான வேலைகளை செய்கிறது, எனவே கல்லீரலின் ஆரோக்கியத்தை கவனித்துக்கொள்வது அவசியம்.